கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இங்கே சொல்லிக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை இன்ற வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த நாளிலே வெளிப்படுத்துதல் 4ஆம் அதிகாரத்தை நிறைவு செய்யப் போகிறோம். இப்பொழுது இந்த யோவான் பரலோகத்தில் இந்த 4 கேருபீன்களை காண்கிறான். பரலோகத்தில் உள்ள சிங்காசனத்தின் உடன்படிக்கை பெட்டியின் பக்கமாக 4 பக்கங்களிலும் அவைகளை அங்கே பார்க்கிறான். அந்த உடன்படிக்கை பெட்டி, அந்த 4 ஜீவன்கள் அங்கே காவலர்களாக இருக்கிறார்கள். இந்த கேருபீன்கள் கிருபாசனத்தின் மீதில் காவலர்களாக இருக்கிறார்கள் என்று இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த வாக்கியம் நாம் வாசிக்க விரும்புகிறோம். யாத்திராகமம் புத்தகம் 25ஆம் அதிகாரத்திலே 10வது வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரை நாம் அங்கே வாசிக்கும்போது, இந்த பூமியில் உள்ள மோசேவின் ஒரு ஆசாரிப்பு கூடாரத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை அங்கே பார்க்கும்போது, சித்தி மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ண கடவர்கள், அதை நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமாயிருப்பதாக. அதை எங்கும் பசும் பொன் தகட்டினால் மூடுவாயாக. நீ அதன் உட்புறத்தை வெளிப்புறத்தையும் அதனால் மூடி அதன் மேல் சுற்றிலும் பொன்னினாலும் திரணையை உண்டாக்கி அதற்கு 4 பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அதன் 4 முளைகளையும் போட்டு ஒரு பக்கத்தில் 2 வளையங்களையும் மறுபக்கத்தில் 2 வளையங்களையும் இருக்கும்படி தைத்து சித்தி மரத்தால் தண்டுகளை தேய்த்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களினாலும் வளையங்களினாலும் பாய்ச்ச கடவாய். அந்த தண்டுகள் பெட்டியிலிருந்து கலற்றப்படாமல் அதன் வளையங்களில் இருக்க வேண்டும். நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை அந்த பெட்டியிலே வைப்பாயாக. பசும்பொன்னிலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக. அது 2.5 முழம் நீளமும் 1.5 முழம் அகலமும் கொண்டு இருக்க கடவுது. பொன்னினால் 2 கேருபீன்களை செய்வாயாக. பொன்னை தகடாய் அடித்து அவைகளை செய்து கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலும் வைப்பாயாக. இந்த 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 புறத்து ஓரத்திலே ஒரு கேருபீன்களையும் மறுபுறத்தின் ஓரத்திலே மற்றொரு கேருபீன்களையும் பண்ணி வை. அந்த கேருபீன்கள் கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலும் அதனுடைய ஏக போலையாயிருக்கும் படி அவைகளுக்கு பண்ண கடவாய். அந்த கேருபீன்கள் தங்கள் சட்டைகளை உயர விரித்து தங்கள் சட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளுக்கும் ஒன்றுக்கொன்று எதிர்முகமுள்ளவைகளாக இருக்கவும் படி கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கி இருப்பார்களாக. கிருபாசனத்தின் பெட்டியின் மீதில் வைத்து பெட்டிக்குள்ளே நான் எனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக என்று இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் இங்கே அங்கே தெளிவாக சொல்லுகிறது. இந்த கிருபாசனத்திலே அங்கள் இந்த கேருபீன்கள் அங்கு காவல் செய்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இந்த காவல் செய்யும் போது இந்த கிருபாசனத்தின் மீது ஒரு செகினா மகிமை அங்கே காணப்படுகிறது. இந்த கிருபாசனத்தின் மீது ஒரு செகினா மகிமையை காவல் செய்கின்ற ஒரு காரியமாக அங்கே கேருபீன்களை இங்கே நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாடு புத்தகத்தில் யாத்திராகமத்தில் அதே காரியத்தை இப்பொழுது யோவானானவன் அங்கே அதே செகினா மகிமைக்குள்ளே தேவனானவர் அந்த சிங்காசனத்தில் வீட்டிருக்கும்போது இந்த நான்கு ஜீவன்கள் அங்கே ஒரு அடையாளமாக காவலாளியாக அங்கே காண்டு கொண்டு இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்படியா ஆண்டவர் அங்கே அந்த காரியத்தை அங்கே சொல்லி கொண்டு வரும்போது இந்த யாத்திராகமம் புத்தகத்திலே ஆரோனானவன் இந்த வருடத்திற்கு ஒரு முறையாக அந்த ஆசாரிப்பு கூடத்திற்குள்ளே அவன் சென்று வருகிறான். அந்த ஆசாரிப்பு உரியவனுக்கான ஒரு உடையான ஆராதனைக்கு உடையான அந்த சணல் நூல் ஆடையை அவன் தரித்து அவன் உள்ளே பிரவேசிக்க வேண்டும். அந்த விதமாக அவன் உடை உடுத்திருக்கிற காரியத்தை அவன் செய்து கொண்டு அவன் ஆடையிலே மாதுளங்களையும் மணிகளையும் பொன்னால் செய்யப்பட்டு அது தொங்கிக் கொண்டு இருக்கின்றன. அவைகள் அவன் உள்ளே நடந்து செல்லுகின்ற போது கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அங்கே அந்த பொன்னினால் ஆன அந்த மாதுளையும் அந்த மணிகளும் இசைத்து கொண்டு இருக்கின்றன என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இதை இந்த விதமாக இந்த ஆசாரியனான அந்த ஆரோனானவன் இப்படியா இந்த இரத்தத்தோடு இந்த கிருபாசனத்தை அவன் நெருங்கி கொண்டு இருக்கிறான் என்று இந்த பழைய ஏற்பாடு காலத்திலே நாம் அங்கே சொல்ல முடியும். ஆனால் இங்கே வெளிப்படுத்துதல் வசனம் 4ஆம் அதிகாரத்தில் இங்கே நாம் பார்க்கும்போது முதலாவது ஜீவன் சிங்கத்திற்கு ஒப்பாக, இரண்டாம் ஜீவன் காளைக்கு ஒப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற உள்ளதாகவும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருக்கிறது என்று அந்த நான்கு ஜீவன்களில் ஒவ்வொன்றும் அவ்வாறு சிறகு உள்ளதாகவும் சுற்றிலும் உள்ளே கண்களால் நிறைந்துள்ளதாகவும் இருந்தன என்று சொல்கிறது. இருந்த இந்த சிங்காசனத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மிருக ஜீவன்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது? அந்த காரியத்தை நாம் பார்க்கும்போது இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் அங்கே சொல்லி கொண்டிருக்கின்றது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது யாத்திராகமம் 25வது வசனத்திலே அந்த கேருபீன்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறதோ, காவல் செய்து கொண்டிருக்கிறதை போல இங்கே நான்கு ஜீவன்கள் இங்கே காவல் செய்து கொண்டிருக்கின்றது. ஆரோனுடைய பொன்னினால் செய்யப்பட்ட மாதுளங்கள் மணிகள் இசைத்து கொண்டிருக்கின்ற வண்ணமாக இங்கே கர்த்தரை அவரை அங்கே சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் என்று அது ஓயாமல் அங்கே சொல்லி கொண்டிருக்கின்ற காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். மேலும் இந்த சிங்காசனத்தின் மேலே வீட்டிருந்த சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையும் கனத்தையும் சோஸ்திரத்தையும் அங்கே செலுத்துகிறது என்று அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த 24 மூப்பர்கள் சிங்காசனத்தில் வீட்டில் இருக்கிறதுக்கு முன்பாக ஒரு வணக்கமாய் விழுந்து சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக அங்கே வைத்து, கர்த்தாவே தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரராக இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டிக்கிறீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கின்றவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது என்று அங்கு சொல்லுகிறதை நாம் இந்த வெளிப்படுத்துதல் 4ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரை நாம் இந்த காரியத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இங்கே 4 விதமான மிருகங்கள் எதை குறிக்கிறது என்பதை குறித்து தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த காரியத்தை அங்கே பார்க்கும்போது இந்த சிங்கமானது எதை குறிக்கிறது? சிங்கமானது யூதா கோத்திரத்தின் அங்கே கொடியை அங்கே குறிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த தானின் கோத்திரத்திற்கான கொடியானது கழுகு என்பதை குறிக்கிறது. கழுகு என்பது ஒரு தீர்க்கதரிசி காலத்தை குறிக்கிறது. கழுகு என்பது ஒரு வேகத்தை குறிக்கிறது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அதே போல இந்த மனுஷ முகம் எதற்கு சாயலாக இருக்கிறது என்று பார்த்தால் அது ரூபனுக்குரிய கொடியாக, ரூபனுடைய கோத்திரத்தாருக்குரிய கொடியாக அங்கே மனுஷ முகத்தை நாம் அங்கே பார்க்கிறோம் என்று பார்க்கிறோம். அதே போல இந்த காளை முகமானது எதற்கு உதாரணமாக பார்க்கிறோம் என்றால், பழைய ஏற்பாட்டு காலத்திலே அந்த எப்ராஹிம் கோத்திரத்தாருக்குடைய கொடியானது காளை ஆகும், சிறிய காளை, அந்த இளங்காளை அதை குறிக்கிறதாக இங்கே பார்க்கிறோம். இப்படியாய் ஆண்டவர் இந்த கிழக்கு பாகத்தில் எல்லா விதமான அந்த 4 விதமான முகத்தை அங்கே யோவானானவன் அங்கே பார்க்கிறான். அது ஒரு சிங்கம் போன்ற ஒரு முகமாக, சிங்கம் பொறித்த ஒரு கொடியாக அங்கு காணப்படுகிறது. அந்த கொடி ஒரு யூதா கொடி என்று நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அங்கிலிருந்து இயேசு கிறிஸ்துவானவர் இங்கு யூதா கோத்திரத்து சிங்கமாக இங்கே வருகிறார். அவர் சிங்கமானவர் என்பதை இங்கே நிரூபிக்கிறது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அதே தானின் கொடி இங்கே கழுகை குறிப்பிடுகிறது. அவன் வேதத்தை படித்து அங்கே பார்க்க போனால் அது தானின் கொடி என்பது நமக்கு தெளிவாக தெரியும். அதே போல ரூபனுடைய கொடியானது ஒரு மனுஷ முகம், அது உழைப்புக்கு உதாரணமாக அங்கே காணப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். இப்படியா இந்த பழைய ஏற்பாடு காலத்திலே பார்க்கும்போது இந்த தான் 3 கோத்திரங்களும், யூதா 3 கோத்திரங்களும், ரூபன் 3 கோத்திரங்களும், எபிராஹிம் 3 கோத்திரங்களும் முறையே அவர்கள் மூன்று மூன்று கோத்திரங்களுக்கும் அவர்கள் ஒரு தலைவராக அங்கே இருக்கிறார்கள். இந்த மூன்றையும் ஒரு நான்காலை நாம் பெருக்கும்போது இஸ்ரவேல் கோத்தாரர்கள் 12 கோத்திரங்கள் நமக்கு அங்கே கிடைக்கக்கூடிய காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம்.
இப்பொழுது இந்த மனுஷனை சிங்கத்தை தாண்டி, அந்த மனுஷனை தாண்டி, மனுஷனுடைய விவேகம் கடுமையான உழைக்கும் மிருகமாகிய காளையை தாண்டி விரைவாக இயங்கக்கூடிய அந்த கழுகை தாண்டி அங்கே அந்த கிருபாசனத்தை நாம் அடைய வேண்டும் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த கேபிருன்கள் அங்கே நம்மளை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்காக அல்ல, ஜீவ விருட்சத்தின் கனியை நாம் அடையும் பொருட்டாக அங்கே காவல் செய்கின்றன என்றுதான் நாம் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இது அங்கே எப்பொழுதும் சுற்றி சூழ்ந்து கொண்டு இரவும் பகலும் என்று பாராமல் அது கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அவரை ஓயாமல் மகிமைப்படுத்தி வருகிறது என்று அந்த இடத்திலே நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகவே இந்த காரியங்களை பார்க்கும்போது தேவன் அந்த கிருபாசனத்தை காவல் செய்ய தனக்கென ஒரு சில காவலர்களை அங்கே கொண்டிருக்கிறார். இந்த கிருபாசனத்தை காப்பவர்கள் இவர்கள். கிழக்கே இருந்து பார்க்கும்போது அது மத்தேயு என்ற புத்தகத்தை நாம் பார்க்கிறோம், லூக்கா என்ற புத்தகத்தை பார்க்கிறோம், மார்க்கு என்ற புத்தகத்தை பார்க்கிறோம், யோவான் என்ற புத்தகத்தை பார்க்கிறோம். ஆக இந்த ஆகியோர் இந்த 4 நபர்கள் எழுதிய அந்த சுவிசேஷ புத்தகத்தை தான் வரப்போகிற நடவடிக்கைகளின் புத்தகத்தை அங்கு பின்பாக வரக்கூடிய புத்தகத்தை அங்கே ஊர்ஜிதப்படுத்துகின்றன. இப்பொழுது அந்த புத்தகத்தை அவர்கள் ஊர்ஜிதப்படுத்துவதற்கு முன்பாக அதை காவல் காக்கக்கூடிய ஒரு பில்லர் ஆஃப் த்ரோன், சிங்காசனத்தின் தூண்கள் என்று அங்கே அழைக்கப்படக்கூடிய காரியத்தை நாம் இங்கே பதிவு செய்கிறோம். இப்பொழுது இந்த மார்க்கு, மத்தேயு, லூக்கா, யோவான் அது ஒரு 4 விதமான சுவிசேஷ புத்தகங்கள். இது பூமிக்குரிய எண்ணாக இருக்கிறது. இந்த 4 சுவிசேஷங்களை பற்றிய பூமிக்குரிய எண்ணாக நாம் அதை பார்க்கிறோம். இந்த 4 என்பது இது ஒரு விடுதலை எண்ணை அங்கே குறிக்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் அங்கே தெளிவாக அங்கே சொல்லுகிறார், தன்னுடைய வார்த்தையை சுற்றி சூழ ஒரு காவலனை போடவில்லை, ஆனால் சிங்கம், காளை, சிங்கம், மனிதன், கழுகு ஆகியவை அங்கே இருக்கின்றன என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த பூமியில் உள்ள கூடாரத்திலே அவை எப்படி இங்கே கேபிரோன்கள் காவல் செய்ததோ, அது எப்படி தேவனை அங்கே மகிமைப்படுத்தியதோ அந்த செகினா மகிமையிலே, அதை போன்று இப்பொழுது பரலோகத்திலே ஆண்டவர் அங்கே மகிமைக்குள்ளே அங்கே பாராட்டப்படுகிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த காரியங்களெல்லாம் நாம் பார்க்கும்போது அவர் அந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகியோர் அந்த சிங்காசனத்தின் மீதான ஆலயத்தை காப்பதற்கான காவலர்களாக ஒரு புறவுரி சட்டமாக அவர்கள் அங்கே இருந்து வருகிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்படியா இந்த காரியங்களை அங்கே பார்க்கும்போது யோவானானவன் நான்கு ஜீவன்களின் பற்றிய காரியத்தை அங்கே எடுத்து பேசி இப்படியாய் அங்கே நிறைவு செய்கிறான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இதோடு கூடுதலாக நாம் பார்க்க போனால் ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் அங்கே கேபிரூன்களை நாம் பார்க்கிறோம். இந்த கேபிரூன்கள் தூதர்கள் அல்ல, அப்போஸ்தலர்கள் அல்ல, மூப்பர்கள் அல்ல, கண்ணாடி கடல் அருகே நின்றிருந்த கூட்டத்தார் அல்ல, பழைய பரிசுத்த உபத்திரவ காலத்தின் வழியாக வந்த மரித்த பரிசுத்தவான்கள் அல்ல. இங்கே பார்க்கும்போது நான்கு ஜீவன்கள் நான்கு புத்தகங்களுக்கு அடையாளமாக மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற புத்தகங்களுக்கு அடையாளமாக நாம் இங்கே பார்க்கிறோம். இது பரலோகத்தில் உள்ள சிங்காசனத்தை சுற்றி ஒரு உடன்படிக்கை பெட்டி காவலனை போல அது அங்கே காவல் செய்து கொண்டு நம்மளை ஜீவ விருட்சத்தின் கனியாகிய அந்த ஜீவ விருட்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காரியத்தை அந்த கேபிரன்களுக்கு செய்யக்கூடிய வேலையை அங்கே செய்து வருகிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை ஆண்டவர் அங்கே கொடுத்திருக்கிறார். மனுஷ முகத்திற்கு ஒரு உழைப்பை கொடுத்திருக்கிறார், கழுகுக்கு ஒரு வேகத்தை கொடுத்திருக்கிறார், சிங்கத்திற்கு ஒரு வலிமையை கொடுத்திருக்கிறார். இப்படியாய் ஒவ்வொரு காரியத்தை நாம் அங்கே இந்த நான்கு மிருக ஜீவன்களை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த நாட்களிலே தொடர்ந்து நான்கு அதிகாரங்களை தியானம் செய்து பாடமாக கற்பித்து படித்துள்ளோம். வரக்கூடிய நாட்களிலே 5ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்து தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.